அன்பு உறவுகளுக்கு இனிய வணக்கம். செல்வம் சேகரித்தல் தவறா? பணம் ஈட்டுவது குற்றமா? பணத்தை அதிகமாக சேகரித்து வைத்தால் என்ன கிடைக்கும், என்ன நடக்கும் என்ற கேள்விகளுக்கு இந்த காணொளி உங்களுக்கு பதில் தரும். இதன் முதல் முறையாக பார்க்கின்றவர்கள் இதை சப்ஸ்கிரைப் செய்து பிறரோடு பகிர்ந்து கொள்ளவும். 1858 அமெரிக்க தேசத்தில் பிறந்து புனித நிலைக்கு உயர்த்தப்பட்ட ஒரு அருட்சகோதரியுடைய வாழ்வு இதை சுருக்கமாக சொல்லிவிடுகிறேன். அருட்சகோதரி கேத்தரின் ட்ரெக்சல் என்று சொல்லப்படுகின்ற இந்த அருட்சகோதரி தன் தாய் மற்றும் தன் சகோதரிகளோடு வாழ்கிறார். இவர் பிறந்த 5வது மாதத்தில் இவரை பெற்றெடுத்த தாய் இறந்து போகிறார். எனவே இவருடைய தந்தை தன்னுடைய பிள்ளைகளுக்காக மறுமணம் செய்து கொள்கிறார். இவ்வாறாக 3 பெண் குழந்தைகளும் தந்தையும் வளர்ப்பு தாயோடு இந்த அருட்சகோதரி கேத்தரின் வளர்ந்து வருகிறார். செல்வம் அதிகமாக இருக்கிறது. 15.5 மில்லியன் அளவுக்கு இவர்களிடம் சொத்துக்கள் இருக்கின்றன, வருமானம் இருக்கிறது. எல்லா வளமையான வாழ்வை வாழ்ந்து கொண்டிருந்த இந்த அருட்சகோதரியுடைய கண்களுக்கு முன்பாகவே இவருடைய வளர்ப்பு தாய் கேன்சர் நோயினால் அவதிப்பட்டு இறந்து போகிறார். அப்போது இந்த அருட்சகோதரிக்கு ஒரு உணர்வு வருகிறது. இந்த உலகில் செல்வம் பல இருந்தாலும், கோடிக்கணக்காக மில்லியன் கணக்கில் நாம் சொத்துக்கள் வைத்திருந்தாலும் அதனால் ஒன்றும் இல்லை என்பதை உணர்ந்த இந்த அருட்சகோதரி தன் வாழ்வை கிறிஸ்தவத்திற்கு அர்ப்பணிக்கிறார். பிளஸட் சாக்ரமெண்ட் அருட்சகோதருடைய அந்த சபையில் சேர்ந்து இறைப்பணி ஆற்றுகிறார். தன்னோடு இருந்த எல்லா சொத்துக்களையும், தன் சகோதரிகளுக்கும் குழந்தைகள் இல்லை, எனவே அந்த சொத்துக்களையும் தனக்கு சொந்தமான சொத்துக்களையும் 15.5 மில்லியன் அளவிற்குரிய சொத்துக்களை ஏழைகளுக்காக எளியவர்களுக்காக கொடுத்து அவர் தன் உயிரை இறைவனுக்காக அர்ப்பணித்தார். இன்று புனித நிலைக்கு உயர்த்தப்பட்டிருக்கிறார். அவரை மறைந்து போன புனித இரண்டாம் ஜான் பால் 2000 ஆண்டில் அவரை புனிதராக அறிவித்தார். அதே போன்று புனிதர் ஹோமோபோனஸ் என்று அழைக்கப்படுகின்ற ஒரு குடும்பஸ்தரான ஒரு புனிதர். இவர் ஒரு வியாபாரியினுடைய மகன், இத்தாலி தேசத்தை சார்ந்தவர். 12ஆம் நூற்றாண்டில் வாழ்ந்த இவர் மாபெரும் பணக்காரர், மாபெரும் செல்வந்தர். இவரைத்தான் புனித ஹோமோபோனஸ் என்று அழைக்கப்படுகின்ற இந்த புனிதரைத்தான் வியாபாரிகளின் பாதுகாவலர், பிசினஸ்மேன் எல்லோருக்கும் உடைய பாதுகாவலராக இவரை சொல்கிறார்கள். ஏன் என்று நாம் புரிந்து கொள்ளும் போது இவருடைய அந்த வியாபாரத்தில் தன் தகப்பனார் செய்த அதே வியாபாரத்தை, துணிகளை விற்பது, துணிகளை தைப்பது என பல்வேறு வியாபாரங்களை செய்த பொழுதும் இவர் ஏழைகளை ஒருபோதும் கைவிடவில்லை. அவர் இவரிடமும் நூற்றுக்கணக்கான, ஆயிரக்கணக்கான, கோடிக்கணக்கான சொத்துக்கள் இருந்த பொழுதும் தன் தந்தையினுடைய இறப்பிற்கு பிறகு தன் தந்தைக்கென இருந்த அந்த இல்லத்தை ஒரு அநாத இல்லமாக உருவாக்குகிறார். ஏழைகள், கைம்பெண்கள், கைவிடப்பட்டோர், நோய்வாய்ப்பட்டோரை அங்கு வைத்து பார்க்கின்றார். எல்லோருக்கும் அவர் மருந்தளிக்கிறார். இவரோடு இவருடைய மனைவியும் சேர்ந்து கொள்கிறார்கள். தாங்கள் சேர்ப்பதை எல்லாம் பிறருக்கு பணி செய்வதற்காக அவர் உதவுகிறார், அதை செலவழிக்கிறார். பின்னர் அவர் இறந்து போகிறார். அவர் இறந்த 14 மாதத்தில் அப்போது இருந்த திருத்தந்தை மூன்றாம் இன்னசென்ட் என்று சொல்லப்படுகின்ற அந்த திருத்தந்தை இவரை புனித நிலைக்கு உயர்த்துகிறார். அன்பிற்கினியவர்களே, ஒருவேளை இந்த இரண்டு புனிதர்களையோடு நம்மோடு வாழ்ந்து கொண்டிருக்கின்ற ஒரு சகோதரன் அதுல் தாங் என்று அழைக்கப்படுகின்ற இந்த இளைஞன் கேதார்நாத் என்று அழைக்கப்படுகின்ற ஒரு இடத்தில் கழுதை மேய்த்துக் கொண்டிருக்கிறான். இந்த இளைஞனுடைய வேலை கழுதை மேய்ப்பது. நீ எல்லாம் கழுதை மேய்க்கிறதுக்கு தான் சாயுது என்று சொல்லப்படுகின்ற அந்த வார்த்தையை போல பகல் முழுவதும் அவன் கழுதையை மேய்க்கின்றான். இரவில் அவன் தன்னுடைய வாழ்வின் தேவைக்காக, தேர்வுகளுக்காக தயார் செய்கின்றான். தயார் செய்து கொண்டிருக்கின்ற அந்த இளைஞன் காலையில் அவன் சேகரித்த செல்வத்தை எல்லாம் அவனுடைய படிப்பிற்காகவும் அவனுடைய தேவைகளுக்காகவும் பிறருக்கு உதவுவதாகவும் தன்னை போடு படிக்கின்ற பிற இளைஞர்களுக்கு உதவி செய்கின்ற இளைஞனாக இருக்கின்றான். இந்த 2025ஆம் ஆண்டு ITTயில் ஜாம் என்று அழைக்கப்படுகின்ற அந்த தேர்வில் அவர் வெற்றி பெற்று தன்னுடைய இலக்கை அடைந்திருக்கின்றான். அன்பிற்கினியவர்களே, இரண்டு புனிதர்கள், ஒரு இளைஞன். இன்று இளையோருடைய நாளை கொண்டாடி மகிழ்கின்றது நம்முடைய திரு அவை. எனவே இவர்கள் மூவரும் நமக்கு சொல்ல விளைகின்றது என்னவென்றால், நாம் வாழுகின்ற இந்த உலகம் செல்வத்தை தேடுகின்ற உலகம். செல்வம் இல்லாமல் வேறு எதுவும் இல்லை என்று அதன் பின்னாக ஓடுகின்றோம். செல்வம் சேர்ப்பது மட்டும்தான், பணம் பணம் மட்டும்தான் எல்லாம் என்று வாயை பிளந்து கொண்டு ஓடுகின்ற மக்களினமாக நாம் மாறி வருகின்றோம். பணம் என்றால் பிணமும் வாய் பிளக்கும் என்று சொல்லப்படுகின்ற போல உயிரோடு இருக்கின்ற மனிதர்களே பணத்திற்கு பின்பாக, செல்வத்திற்கு பின்பாக, சொத்துக்களை சேகரிப்பதற்காகவே நாம் பயணித்துக் கொண்டிருக்கிறோம். அன்பிற்கினியவர்களே, பணம் தவறு அல்ல, சொத்துக்கள் தவறு அல்ல, செல்வம் சேகரிப்பது தவறு அல்ல. மாறாக இந்த செல்வம் சேகரித்தல் அல்லது இந்த பணத்தை ஈட்டுதல், இதில் மூன்று குணங்கள் நம்மிடம் வரக்கூடாது என்பதை நம்முடைய திரு அவை நமக்கு கற்றுத்தருகிறது. முதலாவதாக, அதிகமான செல்வத்தை நாம் சேகரிப்பதால் நம்மில் சுயநலமும் கர்வமும் வரக்கூடாது. நான் தான், என்னை தவிர வேறு யாரும் இல்லை என்ற எண்ணம் நமக்கு வரக்கூடாது. இரண்டாவதாக, என்னிடம் எல்லா செல்வமும் இருக்கிறது, எனவே கடவுள் என்ற ஒருவர் எனக்கு தேவையில்லை, கடவுளே இல்லை என்று சொல்லுகின்ற அளவிற்கு கூட செல்வம் நம் கண்களையும் நம் ஞானத்தையும் மறைக்கும். மூன்றாவதாக, எல்லா செல்வமும் என்னிடம் வந்து விட்டது, எனவே ஏழைகள் மீது நம் கண்களை திருப்பாமல், எளியவர் மீது நம்முடைய கரங்களை நீட்டாமல் வாழுகின்ற இந்த மூன்று பழக்கங்களும் செல்வத்தை சேகரிக்கின்ற மனிதரிடம் இருந்தால் அது தவறு, அவருடைய பணம் வீணாகும். எனவே இந்த நாளிலே இந்த செல்வம் சேகரித்தல் என்பது இந்த இரண்டு புனிதர்களும் அந்த இளைஞனும் சொல்லித் தருவது போல வெறுமனே செல்வம் என்பது நமக்கானது அல்ல, மாறாக அதை கொண்டு நாம் நல்ல காரியங்களுக்காக, பிறருக்கு சேவை புரிவதற்காக பயன்படுத்த வேண்டும் என்பதை இந்த காணொளி வழியாக உங்களோடு சொல்ல விரும்புகின்றேன். எனவே திருவிவிலியத்தில் இந்த செல்வம் சேகரித்தலை அல்லது செல்வம் சேகரித்தல் குறித்து பல்வேறு விளக்கங்கள் இருக்கின்றன. ஆனால் யாராவது ஒருவர் தனக்காக, தன் வாழ்விற்காக, தன் கர்வத்திற்காக பிறரோடு பகிராமல் அவன் செல்வத்தை சேர்த்தானே என்றால் அவனுக்கு என்ன நடக்கும் என்பதை சபையுரையாளர் 1ஆம் அதிகாரம் மிக அழகாக சொல்லித் தருகிறது. வீண், வீண், முற்றிலும் வீண், எல்லாம் வீண் என்று சொல்லப்படுகிறது. அளவுக்கு அதிகமாக செல்வத்தை சேகரிப்பதால் நமக்கு எல்லாமே வீணாக போகிறது. அவன் அதை பயன்படுத்த முடியாது, அவன் தலைமுறையினர் அதை பயன்படுத்துவார்கள் என்று சொல்லப்படுகிறது. அதைத்தான் இந்த நற்செய்தி வாசகத்திலும் நான் அளவுக்கு அதிகமாக செல்வத்தை சேர்த்து களஞ்சியத்தை நான் இடித்து கட்டுவேன் என்று சொல்லப்படுகின்றது. இந்த இரவே உன் உயிர் மாய்ந்து போனால் என்ன நடக்கும் என்ற கேள்வி அங்கே எழுப்பப்படுகிறது. எனவே அன்பு உறவுகளே, இந்த செல்வம் சேகரித்தல் அல்லது இந்த செல்வம் சேகரித்தலை குறித்த நல்ல புரிதலை நாம் எப்படி வளர்த்துக் கொள்வது என்பதை 4 நிலைகளில் உங்களோடு பகிர்ந்து கொள்கின்றேன் விவிலிய பின்னணியில். விவிலியத்தில் வருகின்ற ஆபிரகாமாக இருக்கலாம், யோபுவாக இருக்கலாம், அல்லது திருத்தூதர் பணிகள் புத்தகத்தில் 16ஆம் அதிகாரத்தில் வருகின்ற அந்த சகோதரி லிபியாவாக இருக்கலாம். இப்படியாக செல்வந்தர்களாக இருந்த பொழுதும் கடவுளை தேடியவர்களாக, மக்களை முன்னிலைப்படுத்திய மனிதர்களோடு கடவுள் இருந்தார் என்பதுதான் முதன்மை. புனித பேசில் மிக அழகாக சொல்வார், உங்களுடைய இல்லத்தில் அறைகளில் பதுக்கப்பட்டு வைத்திருக்கின்ற பொருட்கள், உணவு பண்டங்கள் எல்லாம் ஒன்றுமில்லாமல் இருக்கின்ற தெருவோர மக்களுக்கு உரியது, அதை எடுத்துக் கொடுங்கள் என்று சொல்வார். எனவே நாம் பதுக்கி வைத்துக் கொண்டிருக்கிற, நாம் சேர்த்து வைத்திருக்கின்ற எல்லா செல்வங்களும் நமக்கு சேவைக்கு மேக, நம்முடைய தேவைக்கு மேலாக நாம் வைத்திருப்பதெல்லாம் நமக்குரியதல்ல, மாறாக பிறரோடு பகிரப்படக்கூடியது. எனவே முதல் கருத்தாக நாம் செல்வம் என்பது எதை குறிக்க வேண்டும் என்றால், என்னுடைய செல்வம் முதன்மையாக கடவுள் இருக்க வேண்டும். எல்லா செல்வத்திற்கும் முதன்மையாக நான் கடவுளை நினைக்க வேண்டும். கடவுள்தான் எனக்கு எல்லாம் என்பதை நாம் எப்போது உணர்கிறோமோ அப்போது எல்லா செல்வமும் நமக்கு வந்து சேரும்.
பிலிப்பியருக்கு எழுதிய திருமுகம் 3ஆம் அதிகாரம் 4வது இறைவார்த்தையில் மிக அழகாக சொல்லப்படும், நான் கிறிஸ்துவை ஆதாயமாக்கிக் கொள்ள எல்லாவற்றையும் நான் குப்பை என கருதுகிறேன். கடவுள்தான் ஒப்பற்றசெல்வம் என்பது எனக்கு கிறிஸ்து தான், அதற்காக எதையும் நான் இழக்க தயாராக இருக்கின்ற சொல்ல வந்த அந்த திருத்தூதர் பவுலை போல நாம் நம்முடைய செல்வம் சேகரித்தலில், பணம் ஈட்டுவதில், சொத்துக்களை குவிப்பதில் ஆர்வத்தை காண்பிப்பதோடு முதன்மையான ஆர்வம் என்பது கடவுளை தேடுவது, கடவுளுடைய செல்வனாக செல்வியாக நாம் மாறுவது அல்லது கடவுளை நம் செல்வமாக ஏற்றுக்கொள்வது. இரண்டாவதாக அன்புமிக்கோரே, எபிரேயர் புத்தகம் 13ஆம் அதிகாரம் 5வது இறைவார்த்தை நமக்கு சொல்லித்தரும், நீங்கள் பொருள் ஆசையை விட்டு விலகுங்கள், உள்ளதே போதும் என்று இருங்கள். பொருள் ஆசை விட்டு விலகுங்கள், உள்ளதே போதும் என்று நாம் வாழுகின்ற போது இந்த செல்வம் நம்மிடம் இருந்தாலும், பணம் நம்மிடம் இருந்தாலும், சொத்துக்கள் நம்மிடம் இருந்தாலும் நாம் எளிமையான வாழ்வை வாழ வேண்டும் என்று கடவுள் விரும்புகிறார். ஏனென்றால் 1 தீமோத்தேயு புத்தகம் 6ஆம் அதிகாரம் மிக அழகாக நமக்கு சொல்லித்தரும் 10வது இறைவார்த்தை, பொருள் ஆசை எல்லா பாவங்களுக்கும் எல்லா குற்றங்களுக்கும் ஆணிவேராக அமைகிறது. எல்லா பொருளையும் நான் சேர்த்து கொண்டு நான் ஆணவத்தோடு, கர்வத்தோடு, பொறாமையோடு, போட்டியோடு வாழாமல் நாம் எளிமையான ஒரு வாழ்வை வாழ வேண்டும் என்பதை இந்த நாள் நமக்கு சொல்லித் தருகிறது. மூன்றாவதாக நாம் செய்ய வேண்டிய காரியம், செல்வம் நம்மிடம் இருந்தாலும், பொருள் நம்மிடம் இருந்தாலும், பணம் நம்மிடம் இருந்தாலும் அதை பிறரோடு நாம் பகிர வேண்டும். இந்த உலகில் எல்லாமே பகிரப்படாமல் பதுக்கப்படுகின்றன. நாம் வாழுகின்ற இந்த உலகில் 10% மக்கள் 77% மக்களுடைய சொத்துக்களை அவருடைய வருவாய்க்கு ஏற்ற வகையில் அவருடைய வாழ்வுக்கு தேவையான எல்லாவற்றையும் வைத்து அனுபவிக்கின்றார்கள். 10% 77% மக்களுடைய வாழ்வை அனுபவிக்கின்றார்கள். எனவே அன்பிற்கினியவர்களை யோசித்து பாருங்கள், ஒருவர் மற்றவரோடு பகிர்ந்தால் இதெல்லாம் நடக்குமா? தூய பவுல் கொரிந்தியருக்கு எழுதிய திருமுகம் அந்த 2வது திருமுகத்திலே 9ஆம் அதிகாரத்தில் மிக அழகாக சொல்லப்படும், முக மலர்ச்சியோடு கொடுப்பவர் ஆண்டவருக்குரிய அருகாமையில் இருக்கிறார், ஆண்டவருக்கு ஏற்றவராக இருக்கிறார், ஆண்டவர் அவரை அன்பு செய்கிறார் என்று சொல்லப்படுகிறது. இதோ நீ ஏழை ஒருவனுக்கு கொடுத்தாய் என்றால் அந்த கடனை ஆண்டவரே உனக்கு திருப்பி தருவார், அடைப்பார் என்று சொல்லப்படுகின்ற அந்த வார்த்தைகளைப் போல நாம் வாழுகின்ற இந்த உலகில் இந்த செல்வம், இந்த பணம் அல்லது நம்முடைய சொத்துக்கள் என எது இருந்தாலும் நாம் பிறரோடு பகிர பழகிக் கொள்ள வேண்டும். அன்பு உறவுகளை, செல்வம் சேகரித்தல் என்பது என்னை பொறுத்த மட்டில் தவறு அல்ல.
ஆனால் அந்த செல்வம் நம்மிடம் கர்வத்தை, சுயநலத்தை வர வைத்தால், அந்த செல்வம் நம்முடைய கண்களை மறைத்தால், கடவுளை மறந்து போனால், நம்முடைய கண்களுக்கு முன்பாக இருக்கின்ற ஏழைகளை மறந்து போகச் செய்தால் அது பாவம், அது குற்றம், அதற்குரிய தண்டனை நமக்கு உண்டு. எனவேதான் ஏழை லாசர் செல்வந்த உவமையில் செல்வந்தனாக வாழ்ந்தான், எல்லாவற்றையும் அனுபவித்தான். ஆனால் அந்த ஏழையை அவன் கண்டுகொள்ளவில்லை. அந்த ஏழையை அவன் ஒரு மனிதனாக பொருட்படுத்தாமல் சுயநலத்தோடு கர்வத்தோடு இருந்தான். படைத்த கடவுளை மறந்தான். இந்த மூன்றையும் அவன் மறந்தபடியால் அவனுக்கு எரிகின்ற நரகம் கிடைத்ததை நாம் பார்க்க முடிகிறது. எனவே அன்பு உறவுகளே, செல்வம் தேவை. ஆனால் அளவுக்கு மீறிய செல்வத்தை நாம் சேகரிக்காமல் அளவோடு செல்வம் சேர்ப்போம். அளவோடு சேகரித்த செல்வத்தை அன்பொழுக நாம் பேசி பழகி மனிதர்களோடு உறவாடுவோம். எளிமையான வாழ்வை வாழ்வோம். பிறரோடு பகிர்ந்து கொள்வோம். உங்கள் அனைவருக்கும் இறைவன் நிறைவான அருளாசிரை தர வேண்டுகிறேன். இந்த காணொளி உங்களுக்கு பிடித்திருந்தால் அல்லது வேற ஏதாவது கேள்விகள் இருந்தால் அதை கமெண்ட் பகுதியில் பதிவு செய்ய உங்களை வேண்டுகிறேன். அனைவருக்கும் நன்றி.